அனைவருக்கும் வணக்கம். நான் அருள்வதனன் டினோஷன், இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய வலிகாமம் வலய தலைவர். நான் இன்றைய தினம் உங்களோடு சந்திப்பதற்கான நோக்கம் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய வடக்கு மாகாண செயற்பாடுகளாக இருந்தாலும் சரி, வலிகாமம் வலய செயற்பாடுகளாக இருந்தாலும் சரி, இவ்வளவு காலமும் நாங்கள் உங்களோடு பயணித்திருக்கின்றோம். இடமாற்ற பிரச்சனை, சம்பள முரண்பாட்டு பிரச்சனை, ஏனைய பிரச்சனைகள் தொடர்பாக பயணித்த நான் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளரின் உதவியுடன் இனிவரும் காலங்களில் எங்களுடைய ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் தெரியப்படுத்தி அதற்கான சரியான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதை எமது நோக்கமாகும். எனவே அன்பார்ந்த ஆசிரியர்களே, உங்களுடைய பிரச்சனைகளை எங்களுடைய சங்கத்துக்கு தெரியப்படுத்தும் போது நாங்கள் அதற்கான தீர்வினை பெற்றுத் தருவதற்கு காத்திருக்கின்றோம். எனவே உங்களுடைய பிரச்சனைகள் எங்களுடைய பிரச்சனைகளாக கருத்தில் கொண்டு நாம் உங்களுக்காக போராடி பெற்றுத்தர காத்திருக்கின்றோம். எனவே உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை. நீங்கள் தாய்மொழி ஆசிரியர் சங்கத்துக்கு ஒவ்வொருவரும் உறுப்புரிமையை பெற்று அதன் மூலம் எமக்கு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.